வணக்கம் மக்களே, welcome back to our channel INFO366. 2020 Sathankulam தந்தை மகனோட LOCKUP DEATH அப்படின்றது நம்ம ஸ்டேட்டையே உலுக்குன சம்பவமா மாறி இப்போ வரைக்கும் அந்த கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. அடுத்து 5 வருஷம், அதாவது இப்போ 5 வருஷம்க்கு அப்புறம் அதே ஜூன் மாசம் திருபுவனம்ல நகை திருட்டு வழக்குல விசாரணைக்காக கூட்டிட்டு போன 27 வயசு நபரான அஜித்குமார் அப்படின்றவரும் LOCKUP DEATH. இதெல்லாம் LOCKUP DEATH அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா லாக்அப் மர்டர்னு சொன்னா சரியா இருக்கும் தான் தோணுது. இப்ப அஜித்குமாரோட லாக்அப் டெத்ல நடந்தது என்ன அப்படின்றதான் இந்த வீடியோல நம்ம டீட்டெயில்டா பார்க்க போறோம்.
10 பவன் நகைக்காக நீங்க கேஸ கொடுத்தோம்ன்றீங்க, யாருக்கு தெரியும்?
அஜித்குமார் சிகிச்சையில் இருந்த சூழ்நிலையில் அவர் உடல்நிலை சரியில்லாமல்.
6 காவலர்களில் 5 பேர் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளனர்.
திருபுவனம் மடம்புரம் பகுதியில் இருக்கக்கூடியது தான் பத்ரகாளி அம்மன் கோயில். இந்த கோயிலில் செக்யூரிட்டியாக வேலை பார்க்கக்கூடிய நபர் தான் அஜித்குமாரான இந்த நபர் இருக்காரு. இவருக்கு 27 வயசு தான் ஆகுது. வழக்கம் போல வெள்ளிக்கிழமை அவரோட வேலையை வந்து பார்த்துட்டு இருக்கப்ப கோயிலுக்கு நிக்கிதா அப்படின்ற ஒரு டாக்டர் வராங்க. அவங்க வந்து அவங்க காரை கொண்டு வந்து பார்க் பண்றதுக்காக செக்யூரிட்டி அஜித்குமார் கிட்ட கொடுத்து இந்த காரை பார்க் பண்ண சொல்லலாம் அப்படின்னு கார் கீயை கொடுத்து இந்த கொஞ்சம் காரை பார்க் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்குள்ள அவங்க சாமி கும்பிட போறாங்க. சாமி கும்பிட போனவங்க வந்து பாத்தீங்கன்னா சாமி கும்பிட்டுட்டு வெளியே முடிச்சுட்டு வெளியே வரும்போது காருக்குள்ள வந்தக்கப்புறம் அவங்க ஒரு விஷயத்த நோட்டீஸ் பண்றாங்க. அதாவது அவங்க காரோட பேக் சீட்டுக்கு அடியில 10 சவரன் நகை வந்து இருந்திருக்கு. அது அவங்க திருப்பி வரும்போது காணாம போயிருக்கு. உடனே வந்து அஜித்குமார் கிட்ட போய் கேக்குறாங்க, இந்த மாதிரி கார் பார்க் பண்ண கொடுத்திருந்தனே, கார்ல வந்து நகை இருந்தது, நீங்க எதுவும் பாத்தீங்களா, உங்களுக்கு ஏதாவது தெரியுமா அப்படின்னு கேக்குறாங்க. ஆனா அஜித்குமார் இல்ல, எனக்கு எதுவும் தெரியாது, நான் எதுவுமே பார்க்கல அப்படின்னு சொல்றாரு. உடனே வந்து நிக்கிதா என்ன பண்றாங்க, போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க, இந்த மாதிரி என்னோட நகை வந்து காணாம போயிடுச்சு அப்படின்னு. அவங்க கேட்கும் போது அஜித்குமார் கிட்ட தான் வந்து கடைசியா கார் கீயை கொடுத்து பார்க் பண்ண சொல்லியிருந்தேன், ஆனா திரும்பி வந்து பார்க்கும்போது நகையை காணோம்னு சொல்லியிருக்காங்க. உடனே போலீஸும் அன்னைக்கு வெள்ளிக்கிழமை நைட்டே அஜித்குமாரை விசாரணைக்காக போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போறாங்க. அஜித்குமார் கிட்ட விசாரணை பண்ணும் போது தான் தெரியுது, ஆக்சுவலா அஜித்குமாருக்கு கார் ஓட்டவே தெரியாது. அவர் என்ன பண்ணியிருக்காரு, அவரோட ஃப்ரெண்டான அருண் அண்ட் வினோத் கிட்ட கார் சாவியை கொடுத்து பார்க் பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்காரு. அவங்க 2 பேரும் பார்க் பண்ண போன அப்ப ரொம்ப நேரம் கழிச்சுதான் வந்து திரும்பி வந்தாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. ஸோ அஜித்குமார், அருண்குமார், வினோத்குமார், பிரவீன்குமார் அப்படின்னு அவங்க 4 பேரையுமே வெள்ளிக்கிழமை நைட்டு போலீஸ் வந்து விசாரணை பண்றாங்க. அப்பத்துல இருந்தே அஜித்குமாரை மட்டும் டார்கெட் பண்ணி பயங்கரமா அடிச்சிருக்காங்க, துன்புறுத்திருக்காங்க, பயங்கரமா டார்ச்சர் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. மறுநாள் சனிக்கிழமை காலையில எந்த ஒரு ப்ராப்பரான விஷயங்களுமே இல்லாம அஜித்குமாரோட வீட்டுக்கு போறாங்க போலீஸ். அப்ப அஜித்குமாரோட தம்பியான நவீன் அண்ட் அவங்க அம்மா வீட்டுல இருந்திருக்காங்க. அப்ப போகும்போது அவங்க வீட்டுல இருக்க பீரோவை வீடெல்லாம் ஃபுல்லா கலைச்சு போட்டு பயங்கரமா தேடி இருக்காங்க, எந்த ஒரு ப்ராப்பரான பெர்மிஷன்ஸுமே இல்லாம. சரி, அப்படி பண்ணவங்க நவீனையுமே, அதாவது அஜித்குமார்னு தம்பின்னு சொல்லக்கூடிய நவீனையுமே அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா போலீஸோட விசாரணைக்காக கூட்டிட்டு வராங்க. ஸோ ஆக மொத்தம் பிரவீன்குமார், அஜித்குமார், அருண்குமார், வினோத்குமார் அண்ட் நவீன் இவங்க எல்லாரையுமே போலீசார் விசாரணை பண்ண ஸ்டார்ட் பண்றாங்க. ஸோ இப்படி விசாரணை பண்ணிட்டு இருக்கும் போது வெள்ளிக்கிழமை நைட்ல இருந்தே அஜித்குமாரை மட்டும் பயங்கரமா அடிச்சு துன்புறுத்திருக்காங்க. இல்ல நவீன்னு சொல்லக்கூடிய அந்த நபர், அதாவது அஜித்குமாரோட தம்பி நவீன் என்ன சொல்றாரு அப்படின்னா, எங்களை வந்து அடிச்சது மட்டும் இல்லாம எங்க அண்ணனை தான் ரொம்பவே பயங்கரமா அவங்க டார்ச்சர் பண்ணி அடிச்சாங்க. ஒரு பக்கத்துல இருக்கக்கூடிய ஹைவேஸ் பக்கத்துல இருக்கக்கூடிய காட்டுக்கெல்லாம் கூட்டிட்டு போய் எங்களை வந்து அடிச்சு துன்புறுத்தி வந்து விசாரணை பண்ணாங்க. முக்கியமா என் அண்ணன் கண்ணு முன்னாடியே என்னை பயங்கரமா அடிச்சாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல அஜித்குமார் அதாவது என்ன சொல்றாரு அப்படின்னா, வலி தாங்க முடியாம ஆமா நான் தான் நகையை திருடினேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. கொஞ்ச நேரமா தான் அந்த அடியில இருந்து தப்பிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் என் அண்ணன் அப்படி சொன்னான் அப்படின்னு நவீன்குமார் சொல்றாரு. அப்படி சொன்னவரு எங்க இருக்கு அப்ப அந்த நகை அப்படின்னு போலீஸ் கேட்ட உடனே கோயில் பக்கத்துல இருக்கக்கூடிய அறநிலைத்துறை அதுக்கு பின்னாடி ஒரு மாட்டுக்கொட்டாய் இருக்கு, அங்கதான் நான் வந்து அந்த நகையை வச்சிருக்கேன்னு நவீன் அஜித்குமார் வந்து சொல்றாராம். சோ அதனால என்ன பண்றாங்க போலீஸ், அன்னைக்கு சாட்டர்டே நைட்டே நவீன், அருண்குமார், வினோத்குமார், பிரவீன்குமார் இவங்க எல்லாரையுமே கூட்டிட்டு அஜித்குமாரை வந்து அங்க கூட்டிட்டு போறாங்க. ஆனா அங்க கூட்டிட்டு போன எல்லாரையுமே கார்லயே உட்கார வச்சுட்டு அஜித்குமாரை மட்டும்தான் அந்த மாட்டுக்கொட்டாய்க்கு கூட்டிட்டு போறாங்க போலீஸ் அப்படின்னு சொல்லப்படுது. கூட்டிட்டு போற அப்பயே அங்க இருக்கக்கூடிய சுத்தி இருக்கக்கூடிய மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்க வரும்போதே அஜித்குமாரால நடக்கவே முடியல, ரொம்ப தாங்கி தாங்கி நடக்க முடியாம தான் நடந்து போனாரு. ஆனா திரும்பி வரும்போது போலீஸ் அவங்கள தூக்கிட்டு போனாங்க அஜித்குமார அப்படின்ற மாதிரி அங்க இருக்கக்கூடிய மக்கள் பார்த்ததா சொல்றாங்க. இதுல என்ன அப்படின்னா, அங்க வந்து நகைகள் எதுவுமே இல்ல, மாட்டுக்கொட்டாயில இப்படி ஒரு விஷயமே இல்ல அப்படின்னு போலீஸ் வந்து தெரிஞ்சு ஆத்திரம் அடைஞ்சுதான் அஜித்குமாரை அங்கேயுமே வச்சு தாக்கியிருக்காங்க, பயங்கரமா வந்து அடிச்சிருக்காங்க. பாரபட்சமே பார்க்காம மனிதாபிமானமே இல்லாம அவரை அடிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அப்பயே அவரோட உயிர் வந்து போயிடுச்சு அப்படின்ற மாதிரியுமே வந்து சொல்றாங்க. இதுல என்ன அப்படின்னா, இப்படி அவரை வந்து தூக்கிட்டு போறத முன்னொரு கார்ல இருக்கக்கூடிய அஜித்குமாரோட தம்பி அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்ததாவும் சொல்றாங்க. உடனே இவங்க எல்லாரையுமே வீட்டுக்கு போங்க, நீங்க எல்லாம் வீட்டுக்கு போங்க, அஜித்குமாரை மட்டும் நாங்க வந்து விசாரணை பண்ண போறோம்னு சொல்லிட்டாங்க அப்படின்ற மாதிரி நவீன் வந்து உடனே பதட்டம் அடைகிறாரு. இல்ல நடந்து போற அண்ணாவை தூக்கிட்டு போறாங்க, அவரை மட்டும் வந்து விசாரணை பண்ணணும்னு சொல்றாங்க, இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்ட நவீன் வீட்டுல இருக்கவங்க கிட்ட எல்லாம் சொல்ல போறாரு, இந்த மாதிரி அண்ணனை வந்து அடிச்சு தூக்கிட்டு போறாங்க அவன் வந்து சுயநினைவே இல்லாம இருக்க மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லும் போது வீட்டுல இருக்கவங்க சொந்தக்காரங்கெல்லாம் வந்து போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி வந்து முற்றுகையிடும் போது தான் தெரியுது அஜித்குமார் ஆல்ரெடி இறந்துட்டாரு அப்படின்ற ஒரு விஷயம். உடனே வந்து என்ன பண்றாங்க, மதுரை ஜிஹெச்க்கு வந்து கூட்டிட்டு போறாங்க. பக்கத்துல இருக்க திருபுவனம் ஜிஹெச்கே கூட்டிட்டு போயிருக்கலாம், ஆனா மதுரை ஜிஹெச்க்கு கூட்டிட்டு போறாங்க. அங்கேயும் அவர் இறந்துட்டாங்கன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறாங்க. அங்கேயும் வந்து இல்ல எதுவும் பண்ண முடியாது, அவர் ஆல்ரெடி இறந்துட்டாரு அப்படின்ற ஒரு விஷயம் சொல்றாங்க. பக்கத்துல இருக்க திருபுவனம் பிஹெச்கே கூட்டிட்டு போயிருக்கலாம், பட் ஸ்டில் மதுரைக்கு கூட்டிட்டு போனா அது கொஞ்சம் தூரமா இருக்கு. சொந்தக்காரங்களோ ஊர்க்காரங்களோ வந்து அங்க எந்த ஒரு பிரச்சனையும் பண்ண முடியாது, குறிப்பிட்ட நபர்கள் தான் இருப்பாங்க. ஸோ அவங்கள கண்ட்ரோல் பண்ணிடலாம் அப்படின்னு தான் போலீஸ் இந்த ஒரு வேலையுமே பார்த்திருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அவர் இறந்துட்டாரு, அஜித்குமார் சனிக்கிழமையே இறந்துட்டாரு அப்படின்னு தெரிஞ்சு ஹாஸ்பிட்டல்லாம் போயும் ஒண்ணுமே பண்ண முடியல அப்படின்ற நிலைமைக்கு அப்புறம் சண்டே வந்து பாத்தீங்கன்னா 6 மணி அளவுல அவரோட பாடியை அவங்க வீட்டு மக்கள் கிட்ட வந்து கொடுக்குறாங்க. 11 மணி அளவுலயே அவரோட பாடி எரிக்கவும் படுது. இதே அஜித்குமார் என்ற நபர் ஒரு செல்வாக்கு மிகுந்த நபரா இருந்திருந்தாரு அப்படின்னா, இல்ல ஏதோ ஒரு சமூகத்தை சார்ந்த மிகப்பெரிய ஆளுமையா இருந்திருந்தாரு அப்படின்னா, இல்ல அதே பகுதியில வசிக்கக்கூடிய ஒரு இனத்தை சேர்ந்த ஒரு மக்கள் தொகை அதிகமா இருக்கக்கூடிய இனத்தை சேர்ந்த ஒரு நபரா இருந்திருந்தாரு அப்படின்னா, இந்த ஒரு மரணம் அப்படின்றது அவரோட பாடிய மக்கள், அவரோட வீட்டு மக்கள் வந்து வாங்கியிருக்க முடியுமா? இவ்வளோ ஈஸியா வாங்கின உடனே அந்த பாடியை எரிக்கவும் முடியுமா அப்படின்றது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு கேள்வியா தான் இருக்கும். இங்க போலீஸ் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா நம்ம பாதுகாப்பை எதிர்பார்க்கறதை தாண்டி அவங்களோட அதிகாரத்துக்கு பயப்பட வேண்டிய நிலைமை தான் இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா திமுக ஆட்சி காலத்துல இந்த 4 ஆண்டுகள்ல மட்டுமே 28 லாக்அப் மரணங்கள் நடந்திருக்கு அப்படின்றது காவல்துறையோட அதிகார அத்துமீறலுக்கு சான்றா இருக்கு அப்படின்றதுல மறுக்க முடியாத அண்ட் ரொம்பவே கசப்பான உண்மையாவுமே இருக்குன்னு சொல்லலாம். இதுக்கு நடுவுல தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அது என்ன அப்படின்னா, ஜெய்பீம் படம் பார்த்து உள்ளம் உலுக்கியது அப்படின்னு சொல்லி படத்துக்கு ரிவ்யூ சொன்ன மு.க. ஸ்டாலின் அவர்கள் அவரோட ஆட்சி காலத்தில் நடக்கக்கூடிய இந்த லாக்அப் மரணங்களுக்கு என்ன பதில் சொல்ல போறாரு அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம திமுக ஆட்சி காலத்துல எளிய ஏழை மக்கள் வந்து போலீஸ் கிட்ட போகிறதுக்கே, போலீஸ் ஸ்டேஷன் போகிறதுக்கே வந்து அச்சுறுத்தலா இருக்கு, பயமா இருக்கு, இப்படி ஒரு நிலைமை தான் திமுக ஆட்சி காலத்துல இருக்கு அப்படின்னு நயினார் நாகேந்திரனும் அவரோட கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம TVKவோட பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்களுமே என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சாத்தான்குளம் வழக்கு நடக்கிற அப்ப திமுக எதிர்கட்சியா இருந்தது. அப்ப அதுக்கு சாத்தான்குளம் வழக்கை எதிர்த்து ரொம்பவே வீர வசனம் பேசின மு.க. ஸ்டாலின் அவர்கள் அவரோட ஆட்சி காலத்துல நடக்கக்கூடிய இந்த மாதிரி லாக்அப் மரணங்களை பத்தி வாயே திறக்க மாட்டாரே அப்படின்ற ஒரு கேள்வியுமே கேட்டிருக்காங்க. நீங்க இந்த மாதிரி போலீஸோட அதிகார அத்துமீறல்களா நடக்கக்கூடிய இந்த LOCKUP DEATH, அதாவது லாக்அப் மர்டர்னு சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நடக்கக்கூடிய சம்பவங்களை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்னவா இருக்கு அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.